Hi friends, welcome to Alaigallifestyle. நம்ம சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முள்ளு கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குழம்புக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் வந்து முள் இருக்கும், நம்ம பார்த்து தான் க்ளீன் பண்ணணும். இப்போ பாருங்கள், கேர்ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். முள் அதில் இருக்குது பாரு, இப்படி தான் க்ளீன் பண்ணணும். கத்தி வச்சு அழுங்காமல் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எனக்கு வந்து இவ்வளோ கத்திரிக்காய் வந்து கிடச்சிருக்குது. இதை நம்ம வந்து எப்படி வந்து தட்டி அதில் இருக்கிற வந்து சீட்ஸ் விதைகளை எல்லாம் எடுக்கிறதுன்னு காமிக்கிற பாருங்க. இப்போ நம்ம வந்து இந்த குருமிளகு சீரகம் தட்டுற கல் எடுத்து வச்சு இப்போ நம்ம ஒவ்வொரு இதையாக வந்து தட்டி நம்ம அதில் இருக்கிற விதைகளை எல்லாம் எடுத்துக்கலாம் நல்லா. இல்லைன்னா இந்த விதை வந்து விதையோடு செஞ்சோம்னா வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சளி இருமலுக்கு வந்து இந்த கண்டங்கத்திரிக்காய் வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வேலியோரங்களில் வந்து நிறையா இருக்கும், வயல்லையும் இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து செடியில் இருக்கிறதே தெரியாது. இது கத்திரிக்காய் செடி மாதிரியே தான் இருக்கும் இந்த செடியும். இது நாம் தான் வந்து பார்த்து இந்த கத்திரிக்காயை எடுக்கணும். இது சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விதைகளெல்லாம் இப்படியே ஒவ்வொன்றா நம்ம தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருக்காமல் இருக்கிறதுக்கு வந்து தண்ணியில் தான் போட்டு வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா இந்த விதையை வந்து ரெண்டு கையிலே போட்டு அலசி எடுத்துக்கலாம். இது நம்ம 2-3 தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒவ்வொன்றா நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி இப்போ வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு காமிக்கிற பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேர் கண்டங்கத்திரிக்காயின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து முள்ளு கத்திரிக்காயின்னு சொல்லுவோம். இப்போ இதை நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கருக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சா இது வந்து கருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சதுக்கப்புறம் சட்டி காயிட்டும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். ஆயில் வந்து காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் வந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெந்தயம் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தய சீரகம் வந்து கருகாமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா அது ஒரு கசப்படிக்கும் வெந்தயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பொரிஞ்சு வந்ததையும் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சின்ன வெங்காயம் போடுங்க, அதே டேஸ்ட்டாக இருக்கும். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 வரமிளகா, பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் பூண்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இதையெல்லாம் இப்போ வந்து நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் நல்லா வணங்கிடும், ஒரு கோல்டன் சீக்கிரம் வணங்கிடும். இது வணங்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு இதில் வந்து நல்லா வணக்கிக்கலாம். இது வந்து நல்லா கலர் கொடுக்கும். லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மிளகா குழம்பு வந்து நம்ம எடுத்து வைக்கல நல்லா கலர் கொடுக்கும். இது வெங்காயம் வந்து வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி இதில் ஆட் பண்ணி நல்லா சுருங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம தக்காளி போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்டங்கத்திரிக்காயை வந்து இதில் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வணக்கி எடுத்தால் சூப்பராக இருக்கும். வணக்கி செய்யல வந்து அது டேஸ்ட்டாக இருக்கும். இது சுண்டக்காய் குழம்பு வைப்பீங்கள்ல அதே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணிக்கலாம் 2 ஸ்பூனு. அப்புறம் வந்து தனியாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம இப்போ வந்து நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசம் காரல் வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் நான் புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணியை வந்து நம்ம ஊற்றி உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ கொதி வந்தாச்சு. கொதி வந்து இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு கண்டங்கத்திரிக்காய் குழம்பு ரெடி. சூப்பரான டிஷ்ஷு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு இதை இந்த சாதத்தில் வந்து சூடாக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு வாரத்தில் 2 முறையாவது இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சளி இருமலுக்கு, வறட்டு இருமலுக்கும் வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.